கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, சோதனை ஏன்? நாம் பொன்னாக விளங்க. ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். யோபு 23:10. ஒரு முறை போதகர் ஒருவர் சோதனை பற்றி பிரசங்கம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது வெள்ளியை புடமிடுகிறது போலவும் பொன்னை புடமிடுகிறது போலவும் நான் உன்னை சோதித்தேன் என்ற வசனத்தை குறித்து அவர் பேசி கொண்டிருந்தாராம். பிரசங்கம் முடிந்ததும் சில பெண்கள் வெள்ளியை எவ்வாறு புடமிடுவார்கள், பொன்னை எவ்வாறு சுத்தப்படுத்துவார்கள் என்பதை அறிந்து கொள்ள விரும்பி ஒரு பொற்கொள்ளர் வீட்டிற்கு சென்றனர். அங்கு சென்று வெள்ளியை பொன்னை எப்படி புடமிடுவீர்கள், எப்படி சுத்திகரிப்பீர்கள் என்று கேட்டார்களாம். அந்த பொற்கொள்ளன் தீயை நன்றாக சூடு செய்து அதன் அருகில் இருந்து அது நன்றாக சூடு ஏறிய பின் அதனுள் வெள்ளியை போட்டானாம். அந்த வெள்ளி அந்த சூட்டில் கரைந்து குழம்பாக மாறியது. ஆனாலும் அவன் ஒரு குறிப்பிட்ட சூட்டிற்கு மேல் சூடுபடுத்த மாட்டானாம். அதன் விளக்கத்தை அந்த பெண்கள் அவனிடம் கேட்டபோது, அது குறிப்பிட்ட சூட்டில்தான் அது உருகும் என்று சொன்னானாம். மிகுதியான சூடு வைத்துவிட்டால் அது வீணாகி போய்விடும் என்று சொன்னானாம். அப்படியென்றால் அது எப்பொழுது சுத்தமாகிவிட்டது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள் என்று கேட்டார்களாம். அதற்கு அந்த மனிதர் சொன்னாராம், அந்த சூடு ஆகி தண்ணியாக நிற்கின்ற அந்த வெள்ளியில் எனது முகத்தை பார்ப்பேன். எனது முகம் அதில் பிரதிபலித்தவுடன் அது சுத்திகரிக்கப்பட்டு விட்டது என்று அதை எடுத்து விடுவேன் என்று சொன்னாராம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் நமக்கு கொடுக்கிற சோதனைகள் நம்மை சுத்தம் செய்வதற்காகவே தான். வெள்ளியைப் போலவும் பொன்னை போலவும் நம்மை சுத்திகரிக்க செய்கிறார். நாம் சோதித்த பின் பொன்னாக விளங்குவோம் என்று வசனம் சொல்கிறது. ஆம், தேவனது சாயல் அந்த வெள்ளியில் அந்த பொற்கொள்ளரின் சாயல் விழுவது போல நாம் ஒவ்வொரு சோதனைகள், பிரச்சனைகள், உபத்திரவங்களை தாண்டி வரும்போது தேவ சாயல் நம்மில் வெளிப்படும். அதற்காகவே நம்மை சுத்திகரிப்பு செய்வதற்கு தான் சில சில சோதனைகளை ஆண்டவர் நமது வாழ்வில் அனுமதிக்கிறார். ஆனால் நாம் அதை கண்டு சோர்ந்து போய்விடுகிறோம். ஏனென்றால் உபத்திரவம் ஏன் என்று கலங்குகிறோம். ஒவ்வொரு உபத்திரவங்களும் நம்மை சுத்திகரிப்பு செய்வதற்கே. நமது பாவங்கள், சாபங்கள், அக்கிரமங்கள், நோய்கள், இன்னும் அநேக தவறான காரியங்கள் எல்லாவற்றையும் சுத்தம் செய்து ஆண்டவருக்கு தேவ சாயல் நம்மில் வெளிப்படத்தக்கதாய் நம்மை சுத்தம் செய்து பொன்னாக நம்மை ஜொலிக்க செய்கிறார். ஆகவே சோதனைகளை கண்டு கலங்க வேண்டாம். ஏன் சோதனை என்று வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் ஒவ்வொரு சோதனையும் நம்மை பொன்னை போல புடமிட்டு ஜொலிக்க செய்வதற்கு, தேவ சாயல் நம்மில் வெளிப்படுவதற்கு என்பதை நாம் மறக்க வேண்டாம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, ஏன் சோதனை என்று நாங்கள் அநேக நேரம் கேட்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இந்த சோதனை எங்களை பொன்னை போல மாற்றுகிறது என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற இயேசப்பா. எங்களை பாவமற சுத்திகரித்து ஆண்டவரே உமது சாயல் எங்களில் வீசும்படி ஆண்டவரே உம்மை கிட்டி நெருங்கி சேர்வதற்கு ஏதுவான காரியங்களை எங்கள் மூலமாய் செய்கிறீர் இயேசப்பா. அப்படிப்பட்ட கிருபைகளை இந்த நாளில் கொடுத்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்திடணும் ஆண்டவரே. நாங்கள் சுத்த பொன்னாக மாறுவதற்கு ஆண்டவரே இந்த லெந்தென்னும் தபசு நாட்களில் எங்களை சுத்திகரிப்பு செய்தரலும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.